வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ருக்குல ஓதக்கூடிய துவாவை பற்றி பார்க்கலாம். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எல்லாருக்குமே வந்து இதோட மீனிங் தெரியுமானா கிடையாது. அதோட மீனிங் நம்ம புரிஞ்சு ஓதும்போது தான் தொழுகையில் வந்து நமக்கு முழு பலனுமே நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா கிடைக்கும். சுபஹானனா என்ன அர்த்தம்னு பார்க்கலாம். சுபஹான அப்படின்னா இறைவன் தூயவன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, சுபஹான அப்படின்னா இறைவன் தூயவன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, ரப்பி அப்படின்னா என் இறைவன் அர்த்தம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ரப்பி எப்படி பிரியுதுன்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துருக்கோம். ரப்பு ப்ளஸ் யா அப்படின்னு வரும். ரப்பு ப்ளஸ் யா, அதாவது ரப்பு அப்படின்னா இறைவன் அர்த்தம். யா அப்படிங்கிறது ஒரு உரிமையை குறிக்கின்னு அர்த்தம். ஒரு உரிமையை உடமையை குறிக்கின்னு அர்த்தம். பொசசிவ் ப்ரொனவுன்பாங்க. அதாவது மை, என்னுடைய அப்படிங்க இதை வந்து சொல்லும், என்னுடைய. அப்போ ரப்பு ரப்புவோட யா சேரும்போது என்னுடைய இறைவன் சொல்லி என்ன என்னது அப்படின்னா பொருள்படும். ஓகே, இப்போ ருக்குல சுபஹான இறைவன் தூயவன், ரப்பிய எனது இறைவன் தூயவன், அல்லலீம் அப்படின்னா மகத்தானவன், மிக பெரியவன், அற்புதமானவன், அந்த மாதிரி அர்த்தத்தை வந்து கொடுக்கும். ஓகேவா? அல்லலீம் அப்படின்னா the most great, the magnificent. Okay, ரப்பி அப்படின்னா my Lord, சுபஹான் அப்படின்னா க்ளோரி பி டு. ஓகே, இதுதான் இதோட பொருள். சுபஹான அப்படின்னா எனது, சுபஹான அப்படின்னா தூயவன், ரப்பினா என் இறைவன், அல்லலீம் அப்படின்னா மகத்தானவன், பெரியவன் என்று பொருள்படும். ஓகே, இதை பின்னாடி இருந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா மீனிங் வைக்கணும். அல் அலீம் வந்து ஃபஸ்ட்டு அர்த்தம். அல் அலீம் மகத்தான, ரப்பி எனது இறைவன், சுபஹான தூயவன், மகத்தான எனது இறைவன் தூயவன் என்று அர்த்தம். ஓகேங்களா? தூயவன். ஓகே, இது ஆதாரம் வந்து அகமதுல இருக்குது. இதை நம்ம எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா ருக்குல மூன்று முறை ஓதணும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஓகே, இங்கிலீஷில் இதோட meaning glory be to my Lord the most great. Glory glory be to my Lord the most great. Okay, அலீம்ங்கிற வார்த்தைக்கு இன்னொன்று என்னன்னா இது அல்லாஹ்வுடைய பேர். அல்லாஹ்வுடைய தொண்ணூத்தொம்போது பேர்களில் ஒன்று நமக்கு தெரியும். அலீம்ங்கிறது அல்லாஹ்வுடைய, அல்லாஹ்வுக்கு தொண்ணூத்தொம்போது பேர் இருக்குது. அதில் வந்து ஒரு பேர் தான் என்ன அப்படின்னா அல் அலீம் அப்படிங்கிறது. ஓகே, இதுக்கு தான் என்னென்னா அது அவனுக்கு மட்டும்தான் அந்த பேர் வந்து சொந்தம். மகத்தானவன் அல் அலீம், இந்த உலகத்திலேயே அவன் மட்டும்தான் பெரியவன், அவனுக்கு மேலே எதுவும் கிடையாது அப்படிங்கிறத இந்த அலீம்ங்கிற வார்த்தை குறிக்கும். ஓகே, இஸ்லாம்.